வணக்கம். முக்கிய tamil cinema செய்திகள். பழம்பெரும் நடிகையாகிய K.R. Vijaya அவர்கள் இப்பொழுது ஒரு புதிய திரைப்படத்தில் மிகச்சிறிய கேரக்டர் ரோலில் நடிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். எதற்காக, ஏன், என்ன நடந்தது, இதோ விரிவாக பார்ப்போம். நடிகை குஷ்பு அவர்களுடைய தம்பியாகிய அப்துல்லா அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கும் கே தங்கவேலு அவர்கள் தயாரித்து வரும் மாயமோகினி என்ற இந்த திரைப்படத்தில் ஒரு சிறிய கேரக்டர் ரோலில் K.R. Vijaya அவர்கள் நடிப்பதற்காக கேட்கப்பட்டிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து K.R. Vijaya அவர்கள் கூறியிருக்கின்றார், சிறிய ரோலில் நடிப்பதற்கு எனக்கு விருப்பமில்லை, ஏதாவது நல்ல கதாபாத்திரம் இருந்தால் கூறுங்கள், கண்டிப்பாக நடித்து தருகின்றேன் என்று கூறியிருக்கின்றார் நடிகை K.R. Vijaya. அதைத் தொடர்ந்து இந்த கதாபாத்திரத்தை ஒருமுறை கேட்டு பாருங்கள், நிஜ வாழ்க்கையில் தெய்வமாக வாழ்ந்த ஒரு பெண் துறவியின் கதாபாத்திரம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் என்று அந்த துறவியார் வாழ்ந்த இடத்தையும் மற்றும் அவருடைய கோவில்கள் என்று அனைத்தையும் கொண்டு சென்று காட்டியிருக்கின்றார்கள் இயக்குனரும் தயாரிப்பாளரும். அதைத் தொடர்ந்து அந்த தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட K.R. Vijaya அவர்கள் இந்த கதாபாத்திரத்தை எடுத்து நடிப்பதாக ஒத்துக்கொண்டிருக்கின்றார். ராசா விக்ரம் அவர்கள் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் K.R. Vijaya அவர்களே தன்னுடைய வாயால் இந்த விளக்கத்தை கொடுத்திருந்தார். இதுபோன்ற சூடான tamil cinema செய்திகள் மற்றும் சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்து வீடியோக்களையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.